மூஷிகவாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பிதசூத்ர வாமனரூப விக்ன விநாயக பாதநமஸ்தே ஜெய்கணேச ஜெய்கணேச பாகிமாம் ஸ்ரீகணேச ரக்ஷமாம் அனைத்து நேயர்களுக்கும் ஹரிகர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் இப்போ பார்க்க போகிறது வருகின்ற ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை எண்ணிக்கி வரக்கூடிய தை மாத அமாவாசையை பற்றி பார்க்க போகிறோம் எப்பொழுதுமே ஒவ்வொரு வருடமும் மூணு அமாவாசை விசேஷ அமாவாசைகள் ஒன்று ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடி அம்மாவாசை அடுத்தது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அம்மாவாசை அதுக்கு அடுத்தது தை மாதத்தில் வரக்கூடிய தை அம்மாவாசை இந்த மூணு அமாவாசையுமே நமக்கு மிக மிக விசேஷமானது ஏன் அப்படின்னாக்க நம்முடைய முன்னோர்கள் அதாப்பட்டது இறந்தவர்கள் தாய் தகப்பன் பாட்டி தாத்தா போன்ற முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள் ஒரு சில பேர் அம்மாவாசை தர்ப்பணம் தேதி எங்கள் விதத்தில் கொடுக்கறது இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க ஆனால் அப்படி இருக்கக்கூடாது அப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு அமாவாசையில் ஒன்று ஆடி மாதத்தில் வர அமாவாசை அல்லது புரட்டாசி மாதத்தில் வர மகாலய அமாவாசை அல்லது இப்ப தை மாசத்துல வரக்கூடிய தையம்மாவாசையில கொடுக்கணும் ஏன்னா ஒரு வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கணும் அப்படின்னாக்க குலதெய்வம் வாசம் செய்யணும் அதுக்கடுத்தது பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் இருக்கணும் இது ரெண்டும் இருந்தாதான் வீட்டில் எந்த விதமான சுப நிகழும் நிகழும் ஒரு சில பேருக்கு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்க எந்த விதமான சுப நிகழ்வு நிகழாமலே இருந்துக்கிட்டே இருக்கும் அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னாக்க ஜோதிடத்தில் பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு அஞ்சாம் பாவம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரபாவம் பலமிழந்து இருக்கும் அப்போ பூர்வ புண்ணிய புத்திரபாவம் பலமிழந்து இருக்குது அப்படின்னு சொன்னாக்க நம்மளுடைய முன்னோர்களுக்கு திருப்தி அடையலை முன்னோர்கள் பரமபத வாசல் போகலை அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாமா கண்டிப்பாக அர்த்தம் எடுத்துக்கலாம் அதை நீங்கள் அருகில் உள்ள ஜோசியத்தை கேட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்க சொல்லுவாங்க அப்போ மாத மாதம் அமாவாசை தர்ப்பணம் விட மறந்தவங்க கூட இந்த தை அமாவாசையில் விடலாமா விடலாம் சரி இந்த தையமாவாசை என்னைக்கு தோணுது என்னைக்கு முடியுது தையமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையில் எட்டு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு தொடங்கி பத்தாம் தேதி அதிகாலை நாலு மணி இருபத்தெட்டு நிமிஷம் வரலும் தையமாவாசை இருக்குது சரி இந்த தைய யார் யார் செய்யலாம் எல்லாருமே செய்யலாமா எல்லாருமே திதி கொடுக்கலாமா அப்படின்னாக்க கண்டிப்பாக ஆண்களாக இருந்தாக்க தாய் தகப்பன் இல்லாதவங்க கண்டிப்பாக அவங்களுடைய தாய் தகப்பனுக்கும் கொடுக்கணும் கொடுக்கும் பொழுது ஒரு சில பேருக்கு தாய் இல்லாமல் தகப்பன் மட்டும் இருப்பாங்க தகப்பன் செய்கிறாரே நானும் செய்யலாமா அப்படின்னாக்க கண்டிப்பாக செய்யலாம் இது செய்ய வேண்டிய இடம் அப்படின்றது நீர்நிலைகளில் செய்கிறது விசேஷமானது அருகில் உள்ள நீர்நிலையில் போகலாம் ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன டவுட் வரும் நாங்கள் பெண்களாக இருக்கோமே நாங்கள் பெண்களுக்கு தாய் தகப்பனுக்கு திதி தர்ப்பணங்கள் கொடுக்கலாமா அப்படின்னாக்க கண்டிப்பாக கொடுக்கலாம் ஆனால் எள்ளு நெல் அஷ்டதை இறைக்கக்கூடாது நீங்கள் அந்த இடத்துக்கு அதாவிட்டது ஏதாவது ஒரு நீர்நிலைக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய பிராமணர்களிடம் சொல்லி என்னுடைய தாய்க்கு தகப்பனுக்கும் திதி தர்ப்பணம் கொடுக்கணுன்னு சொல்லி ஒரு தர்பை அவங்கள்ட்ட கொடுத்து அவங்கள்ட்ட எஜமானா இருந்து செய்யலாமா செய்யலாம் சரி அதுக்கு அடுத்தது இந்த அமாவாசை காலகட்டங்களில் என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்ப்போமா எப்பொழுதுமே அமாவாசை எல்லா அமாவாசைக்குமே இது பிறந்துமா எல்லா அமாவாசைக்குமே பொருந்தும் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க வீட்டருடைய வாசலில் கோலமிடக்கூடாது ஏன் கோலமிடக்கூடாது அப்படின்னாக்க கோலம் இட்டாக்க தெய்வம் தான் வீட்டுக்கு வரும் பித்திருக்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க சரி அடுத்தது வீட்டில் தீபம் சுவாமியறையில் தீபம் எரியலாமா அப்படின்னாக்க தீபம் ஏற்றக்கூடாது ரெண்டு அடுத்தது நெற்றியில் சமய சின்னங்கள் வைக்கலாமா அப்படின்னா வைக்கக்கூடாது இது மூணும் வச்சா தெய்வங்கள் வீட்டுக்கு வரும் பித்திருக்கள் வர்றது அப்படின்றது ஒவ்வொரு மாதத்துலையும் ஒவ்வொரு நாள் அமாவாசைகள் மட்டும்தான் வராங்க அவங்க இது மூணும் வெளியில இருந்து பார்த்துட்டு நமக்கு இன்னைக்கு யாரும் எது செய்யலையே அப்படின்ற ஏக்கத்தோடு போயிடுவாங்க அதனால் அமாவாசை அன்னைக்கு வீட்டு வாசலில் கோலம் போடுறது சுவாமிக்கு தீபம் ஏற்றுறது நெற்றியில் சமய சின்னங்களை இது பண்ணுறதை சரி சாமி அன்னைக்கு நாள் கிழமையாக என்ன பண்ணலாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சூரிய உதயமான பிறகு தான் என்றைக்குமே திதிகளும் தர்ப்பணங்களும் கொடுக்கணும் சூரிய உதயத்துக்கு முன்னாடி நிகழ்வுகளை பொறுத்தளவுக்கு பிரம்மமூர்த்தம் நேரத்தில் செய்யணும் பிரம்மமூர்த்தம் அப்படின்றது காலையில் நாலு விட்டாறு சுப நிகழ்வுகள் ஆனால் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடியது சூரிய உதயம் ஆன பெண்ணு தான் பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும் சரி எந்த காலகட்டங்களில் இந்த தையமாவாசை செய்யலாம் அப்படின்னாக்க இது பிறக்கக்கூடியது வெள்ளிக்கிழமையில் பிறக்குது இதை பொறுத்தளவுக்கு காலம் எமகண்டம் இல்லாத நேரத்தில் கொடுக்கலாமா கண்டிப்பாக கொடுக்கலாம் பெரும்பாலும் சூரியன் உச்சைக்கு போக காலம் கட்டிக்கட்டுங்களேன் அதை அப்படி சட்டரக்குழைய பன்னெண்டு மணிக்கு அப்புறம் பன்னெண்டு மணிக்குள்ளார கொடுத்துடணும் பன்னெண்டாம் மணிக்கு அப்புறம் கொடுக்கறது அவ்வளோ ஒன்றும் விசேஷம் இல்லை ஏன்னா சூரியன் இறங்கக்கூடிய நேரம் இந்த தையமாவாசையை பொறுத்தளவுக்கு அயனங்கள் மாறி வரக்கூடியது அதனால் ரொம்ப ரொம்ப விசேஷமானதா விசேஷமானது சரி இதை தவிர வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னாக்க காலையில் எழுந்திரிச்ச விட்டு ஸ்நானம் பண்ணிவிட்டு சூரிய உதயம் ஆன விட்டு எள்ளு நெல் அக்ஷத தர்ப்பணம் கொடுத்து மூணையும் நம்மளுடைய இறந்த பித்திருக்களுடைய பெயரை சொல்லி கொடுக்கணும் தாய் வழியில் உள்ள மூணு பேர் தகப்பன் வழியில் உள்ள மூணு பேர் அந்த அவங்களுடைய பெண்ணோட வழியில் உள்ள தாயில் வழியில் மூணு பேர் ஆணோட வழியில் மூணு பேர் அப்போ மொத்தம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு கோத்திர தாயாதிகள் வராங்க இந்த பன்னெண்டு கோத்திர தாயாதிகளில் யார் யார் பேர் தெரியுமோ அத்தனையும் சொல்லுங்கள் சரி இது மட்டும் போதுமா அப்படின்னாக்கா அது மட்டும் போதாது கோத்திர தாயாதிகள் அப்படின்றது அறுபத்தி நாலு வகையரா உண்டு அப்போ அந்த அறுபத்தி நாலு கோத்திர தாயாதிக்கும் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னாக்க தெரிந்த மூணு மூணு ஆறு ஆறும் பன்னெண்டு பேர் கொடுத்துட்டோம் பாக்கி உள்ளது ஐம்பத்தி ரெண்டு பேர் ஐம்பத்தி ரெண்டு பேரில் இருபத்தாறு பேர் பெண்களுக்கு பெண்களுக்கு சொல்லும்போது லக்ஷ்மி தாகா சமர்ப்பயாமின்னு சொல்லணும் இருபத்தாறு முறை ஆண்களுக்கு சொல்லும்போது நாராயணா தாகா சமர்பயாமி அப்படின்னு சொல்லணும் சரி இதோட போதுமா அப்படின்னாக்க இதோட போதாது ஒரு சில பேர்கள் படையல்கள் வைப்பாங்க படையல்கள் அப்படின்றது இலை போட்டு அந்த பித்திருக்களுக்கு பிடித்த பலகாரங்களை செய்து படையல் வைப்பாங்க அது வைக்கக்கூடியதும் எப்படின்னு கேட்டிங்கனாக்க பன்னெண்டு மணி சூரியன் உச்சக்குள்ளார அவங்களுக்கு இஷ்டப்பட்ட பதார்த்தத்தை பண்ணி சுவாமி பித்தளுக்கு நிவேதியம் பண்ணி வைக்கணும் சரி இதோட போதுமா இல்லை இதுக்கு மேலே வேறு எதாவது செய்யணுமா அப்படின்னாக்க கண்டிப்பாக மாலை வேலைகளில் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி தீபங்கள் ஏற்றணும் அந்த தீபங்கள் பித்திருக்களை நினச்சி பித்ரு படங்களுக்கு முன்னாடி மோட்ச தீபம் ஏற்றணும் அப்போ இந்த மோட்ச தீபம் ஏற்றினோம் அப்படின்னாக்க அவங்களுக்கு பரமபத வாசலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் அப்போ மொத்தத்தில் இது பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த தையமாவாச காலகட்டங்களில் இதெல்லாம் செஞ்சால் சிறப்பாக இருக்கும் சரி வேறு என்னென்ன சாமி செய்யக்கூடாது செய்யக்கூடாது பித்திருக்களுக்கு வரக்கூடிய வாசல் நம்மளுடைய வீட்டு வாசலில் கோலமிடக்கூடாது தீபம் ஏற்றக்கூடாது சமய சின்னங்கள் அணியக்கூடாது விசேஷங்கள் வருதுன்னா இந்த பித்திரு காரியங்களை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த காரியங்கள் வீட்டில் கோலம் போட்டு தீபம் ஏற்றி ம நெத்தியில் சமய சின்னங்கள் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு காரியங்களும் புனித காரியங்களை செய்யலாமா புனித காரியங்களை செய்யலாம் சரி இது யார் யார் செய்யலாம் யார் யார் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க தாய் தந்தை இல்லாத ஆண் குழந்தைகள் ஆண்கள் செய்யலாம் தாய் தந்தைக்காக செய்யலாம் ஒருத்தருக்கு தாய் மட்டும்தான் இருக்கிறாங்க தகப்பன் இல்லை அப்படின்னாக்க அவங்க செய்யலாமா செய்யலாம் அடுத்தது தாய் இறந்துட்டாங்க தகப்பன்னா இருக்கார் தகப்பன் கூட சேர்ந்து பித்ருக்களுக்கு நாம் வாங்கிய கடனை அடைக்கணும் அப்படின்னாக்க கண்டிப்பாக இதை செய்யணும் எப்போ ஒரு குடும்பத்தில் பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் இருந்தால் அந்த குடும்பத்தில் அனைத்து நல்ல காரியங்களும் கண்டிப்பாக தொடர்ந்து நடக்கும் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க திருமணம் ரொம்ப வருஷம் ஆச்சு சாமி எனக்கு எங்க வம்சமே விருத்தி ஆகாம இருக்கு அப்படின்னாக்காலும் அதுக்கும் காரணமும் பித்ருக்குள்ள ஆசிர்வாதம் இல்லாத தன்மையா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல ஒரு வீட்டில் ரொம்ப நாளா திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அதுக்கும் காரணம் பித்ருக்குளுடைய ஆசீர்வாதம் இல்லாத காலகட்டங்கள்னால லேட் ஆகும் அதே போல ஒவ்வொரு சில வீட்டில் பார்த்தோம்னாக்கா ஒரு நல்ல காரியம் கூட எங்க வீட்டில் நடக்கல சாமி ஒரு சுப காரியம் கூட எங்க வீட்டில் நடக்கல சாமி அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த பித்திரு செய்தோம் அப்படின்னாக்க அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக சுப நிகழ்வுகள் நிகழும் கண்டிப்பாக சுப நிகழ்வுகள் நிகழும் இதுவரை நமது யூடியூப் சேனலை பார்த்த நேயர்களுக்கு பணிவான நமஸ்காரங்கள் இதுவரையிலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கன்னாக்கா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தகவல்களும் அத்தனை ஜோதிட தகவல்களும் உங்களை வந்தடையும் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய உற்றார் உறவினருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் இது பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்கள் நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் பார்த்த அன்பர்களுக்கு நன்றி இதே போன்று ஆன்மீக தொடர்புடைய ஜோதிட தொடர்புடைய தகவல்களை தொடர்ந்து நீங்கள் பெற ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் அருகில் உள்ள பெல் ஐக்கானை அதை அழுத்தினீர்கள் என்றால் தொடர்ந்து என்னுடைய சேனலை பார்க்க முடியும் நன்றி நமஸ்காரம்